Hi friends, welcome back our channel. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முன்னாடி அதாவது கோவிட் டைமில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் முடிஞ்ச பிறகு இப்போது வருகிற ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரயில் எண்கள் ஆனது மாற்றப்பட்டுள்ளது. அதாவது இப்போ ஜீரோ ஸ்டார்ட் பண்ணது கோவிட்னால ஜீரோவில் நம்பரை ஸ்டார்ட் பண்ணி தான் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டது. இனி நார்மல் ரயிலாக நார்மல் ட்ரெயின்ஸாக இயக்குறாங்கன்னு தெற்கு ரயில்வே ஒரு நோட்டிஃபிகேஷன் அமைச்சிருக்காங்க. அதனால் ரயிலின் நம்பரானது ரயில்கள் எண்கள் ஆனது மாற்றப்படுகிறது. அதன் மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சிராப்பள்ளி டிவிஷனில் பொறுத்த வரைக்கும் நான் ட்ரெயின் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காணொலியிலே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. Zero six four zero three இந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை டு மன்னார்குடி. அந்த ரயில்கள் எண்கள் ஆனது மாற்றப்படுகிறது five six double zero one. அதே போல் ஜீரோ சிக்ஸ் ஃபோர் ஜீரோ ஃபோரை வந்து மன்னார்குடி மயிலாடுதுறை வந்து five six double zero two. அதே போல் திருச்சி திருச்சிராப்பள்ளி ஈரோடு வந்து six zero six eight zero nine அந்த நம்பர் வந்து ஃபைவ் சிக்ஸ் ஒன் ஜீரோ ஃபைவாக மாற்றுறாங்க. இதுதான் வந்து இது வந்து பயணிகள் சாதாரண பயணிகள் ரயில் சேவை தான். எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் ஆஸ் யூஷுவலாக அதே நம்பர் தான். இது வந்து நார்மல் ட்ரெயின்ஸ், ஆனால் நார்மல் நார்மல் ட்ரெயின்ஸ்னால் ஒரு பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் அப்படி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி பொறுத்த வரைக்கும் zero six eight nine one வந்து five six triple one. Tiruchirappalli Villupuram வந்து பார்த்தீங்கன்னா zero six eight nine two வந்து five six double one two. So நான் அப்படியே ஓவராக சொல்கிறேன், புது நியூ நம்பர்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த காணொலியே கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. அடுத்து திருச்சிராப்பள்ளி மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் five six seven double zero. அதே போல் மயிலாடுதுறை தஞ்சாவூர் வந்து five six seven three nine. Mayiladuthurai Thanjavur வந்து five six eight zero one. Thanjavur Mayiladuthurai வந்து Thanjavur Mayiladuthurai five six eight zero two. Tiruchirappalli Karaikudi five six eight zero three. அடுத்தது Karaikudi Tiruchirappalli five six eight zero four. Tiruchirappalli sorry Tiruchirappalli Thiruvarur வந்து five six eight zero five. Thiruvarur Tiruchirappalli five six eight zero six. அதே போல் Villupuram Thiruvarur five six eight zero seven. Thiruvarur Villupuram five six eight zero eight. Tiruchirappalli junction Erode வந்து five six eight zero nine. அதே போல் Erode Tiruchirappalli five six eight one zero. Villupuram Mayiladuthurai வந்து five six eight one three. Mayiladuthurai Villupuram வந்து five six eight one four. அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி காரைக்குடி வந்து five six eight one five. Karaikudi Tiruchirappalli five six eight one six. Karaikal Thanjavur five six eight one seven. Tiruchirappalli junction Karaikal five six eight one eight. Thanjavur Tiruchirappalli five six eight one nine. Mayiladuthurai Tiruchirappalli five six eight two eight two one. அடுத்தது போல் Thanjavur Tiruchirappalli five six eight two three. Tiruchirappalli Thanjavur five six eight two four. அடுத்தது பார்த்தீங்கன்னா Thanjavur Mayiladuthurai five six eight two six. Thiruvarur Mayiladuthurai five six double six zero two four. Villupuram Mayiladuthurai double six zero one nine.
Double six zero two zero Mayiladuthurai Villupuram, double six zero two three Mayiladuthurai than Thiruvarur, double six zero two five Katpadi Villupuram, double six zero two seven Katpadi Villupuram, Villupuram Katpadi double six double six zero two six. So இந்த காணொலியிலே கொடுக்குறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பத்தி ஏழு வரைக்கும் ரயில்கள் எண்கள் ஆனது மாற்றப்படுகிறது. இப்போ வந்து ஜீரோவில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ட்ரெயின் நம்பர் நார்மல் ரயில்களாக, நார்மல் இதை வந்து நார்மல் ரயில்னால் ஃபைவ்லேருந்து நம்பரில் ஆரம்பிக்கும் அல்லது சிக்ஸ்ன்னு ஆரம்பிக்கும். ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் ஆரம்பிக்கும். இப்போ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் ஃபைவ் அல்லது சிக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நடைமுறைக்கு வருது. ரயில்கள் எண்களாலும் கொடுத்து வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் நான் சொல்லலை, ஏன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நான் காணொலியிலே கொடுக்குறேன், ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த ரயிலில் பயணம் செய்கிறோம் இந்த ரயில் நம்பரை நீங்கள் ஏதாவது ஆப்பில் செக் பண்ணால் கூட தாராளமாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நடைமுறைக்கு வருது என்ற செய்தியை உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இதை ஃபுல்லாக படித்தோன்னா உங்களுக்கும் டேட்டா வேஸ்ட் ஆகும். ஸோ அதெல்லாம் நம்ம வேண்டாம்னு சொல்லி தான் நான் பாதியோடு நிப்பாட்டியிருக்கேன். தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. சரி, ஃபுல்லாக நான் காணொலியிலே கொடுக்குறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறோமோ மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.